வாழ்க்கையில் எந்த விஷயமும் நல்லாவே நடந்ததில்லை, முயற்சி செய்த எல்லா விஷயமும் எனக்கு தோல்வியை என்று யோசிக்கிறீங்களா? தோல்வியையும் அவமானத்தையும் பார்த்து பயந்து களத்தில் இறங்காமல் இருக்கேன்னு சொல்கிறாளா நீங்கள்? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். வாழ்க்கையில் பெருசாக சாதித்த மனிதர்கள் விருதுகள் வாங்க மேடைக்கு ஏறி பேசுவாங்க. அவங்க அங்கே பகிர்ந்து கொள்வது அவங்க வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்தையும் அவமானத்தையும் மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் அதில் இருந்து எப்படி வெளியே வந்தாங்கன்னு யாரும் சொல்றது கிடையாது. நமது வாழ்க்கை வெற்றிகரமாக முயற்சி செய்ய வேண்டும். முடியுமான வரை அல்ல, நம் கனவு நனவாகும் வரை என்பதை ஆழ்மனதில் பதிக்க வேண்டும். தோல்வியை அடையாமல் வெற்றியை ஒரு நாளும் அடைய முடியவே முடியாது. குறைந்தபட்சம் ஒரு தடவையாவது தோற்றுத்தான் ஆக வேண்டும். ஏன்னா நம்ம ஆழ் மனசுக்கு தோல்வி நிரந்தரமில்லை என்று வெற்றி தான் நம்ம இலக்குன்னு அதுக்கு நன்றாக தெரியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பாட புத்தகத்தில் முடிவு என்பது கிடையவே கிடையாது. ஒரு மனிதனுடைய இறுதி மூச்சு இருக்கும் வரை வாழ்க்கை பாடம் கற்றுக்கொண்டேதான் இருப்பான். உதாரணத்துக்காக இங்கே நான் ஒரு கதையை உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு காக்கை என்ன பண்ணிச்சுன்னா அதோட கூண்டுக்குள்ள முட்டைகளை இட்டு வந்துச்சாம். அப்போது அந்த பக்கமாக ஒரு கழுகு வந்து தவறுதலா அந்த காக்காட கூண்டுக்குள்ள ஒரு முட்டை இட்டு சென்றதாம். அப்போது அந்த காக்கா அது எல்லாத்துக்குமா சேர்த்து அடகாத்து குஞ்சு பொறிச்சு எடுத்துச்சாம். ஒரு சில மாதங்களுக்கு பின்னால அந்த காக்கா குஞ்சுகளும் இந்த கழுகு குஞ்சும் ஒன்றாக ஒரு மரத்தில் இருக்கும்போது அங்கே பெரிய கழுகுகள் உயர உயர பறந்து கொண்டிருந்ததாம். அதை பார்த்து இந்த கழுகு குஞ்சு ஏனைய காக்கா குஞ்சுகளிடம் கேட்டதாம், ஆமா, அந்த பறவைகள் என்ன இனம், அவ்வளோ உயர பறக்குதே என்று. அதற்கு அந்த காக்கா குஞ்சுகள் சொன்னதாம், அவைகள்தான் கழுகுகள், அவைகள் அப்படித்தான் உயர உயர பறந்து கொண்டே இருப்பாங்க, நாம எல்லாம் காக்காக்கள், சாதாரண உயரத்தில் மட்டுமே பறக்க முடியும் என்று. பாவம் அந்த கழுகு குஞ்சுக்கு தான் கழுகு என்று தெரியாமல் வாழ்கிறது. இதுபோல்தான் நம் வாழ்க்கையில நம்ம உண்மையிலேயே ஒரு தைரியசாலியாகவே இருந்தாலும் நமக்கு ஏதாச்சும் முட்டுக்கட்டை போட்டு அது எவ்வளவு பெரிய விஷயம், அதை ஒன்றால் செய்ய முடியாது, வீணா முயற்சி செய்யாதப்பான்னு சொல்றதுக்கு யாராவது நம்ம கூடவே இருப்பாங்க. சரி, நான் கடைசியாக அந்த கழுகு கதையை சொல்லி முடிக்கிறேன். அந்த காக்கா கூட்டத்தோட வளர்ந்த கழுகு சில மாதங்களுக்கு பிறகு காக்கா கூட்டங்களோட வானத்தில் பறந்து கொண்டிருந்ததாம். அப்போ இடி முழக்கத்தோட மழை பெய்ய ஆரம்பித்ததாம். அப்போ மழை பெய்யறதை பார்த்து காக்கா எல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு போவோம் என்று சொல்லிச்சாம். ஆனால் அந்த கழுகு மட்டும் நான் மேலே பறக்கணும் என்று தனக்குள்ளேயே சொல்லி கொண்டிருந்துச்சாம். அப்போ பக்கத்தில் இருந்த காக்கா கேட்டதாம், என்ன ஒளர்ற, நாம் சீக்கிரம் நம்ம இடத்துக்கு போகணும், உன்னோட வாயை மூடு என்று சொன்னதும் அந்த கழுகு தன்னோட ரெக்கையை அடித்து மேலே பறக்க ஆரம்பித்ததாம். எவன் சொல்றதையும் கேட்க மாட்டேன், என்னால் மேகத்துக்கு மேலேயும் பறக்க முடியும்னு பறந்து கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒரு இடி பெருசா மரத்தில் விழுந்து அந்த சத்தமும் வெளிச்சம் தாங்க முடியாம நிலங்குழஞ்சி ஒரு மரத்தில் தொப்புன்னு விழுந்துச்சாம் அந்த கழுகு.
அதை பார்த்து அந்த காக்கா கூட்டம் சிரித்து கிண்டல் பண்ணிச்சாம். ஆனால் அந்த கழுகு காக்கா கூட்டம் பேசுகிறதெல்லாம் காதில் வாங்காமல் கண்ணை முழிச்சு என்னால் முடியும்னு நம்பி மறுபடியும் ரெக்கையை அப்படியே பலமாக அடித்து பறக்க துவங்கிச்சாம். ஏன்னா அது வளர்ந்தது காக்கா கூட்டங்களோட இருக்கலாம், அது உண்மையிலேயே கழுகு. காத்தையும் தண்ணியையும் கிழிச்சிட்டு உயர பறந்துச்சாம். மேகமூட்டத்துக்கு நடுவில் ரெக்கையை சுதந்திரமாக அடித்து சீறி பறந்து அந்த மேகத்தையே தாண்டி உயர போனதுக்கு அப்புறம்தான் தெரியுமாம், <laughs> நம்ம ஒரு கழுகுன்னு. இந்த கழுகு மாதிரி தாங்க நீங்களும் வாழ்ந்துட்டு இருக்க வாய்ப்புண்டு. கொஞ்சம் தட்டி உசுப்பி பாருங்க. உங்கள் ஆழ் மனதிடம் நீங்கள் யாருன்னு கேளுங்க. உங்கள் வாழ்க்கை ஒரே நிமிடத்தில் மாறுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த பதிவை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் அடுத்தவர்களுக்கும் ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.